NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் ஓம் சக்தி ராஜா. ஐப்பசி மாதத்தினுடைய பதாபலன்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் துலாத்தில் பயிற்சி ஆகியிருக்கிறார். பட் சூரிய பகவான் நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பை எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கலாம். பட் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம முதல்ல பார்க்க இருக்கிறோம். பட் ஐப்பசி மாதம், இந்த குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் என்பது ஆங்கில தேதி பிரகாரம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை ஜனனமாகுது. பட் ஐப்பசி நான்காம் தேதியே இந்த செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வருகிறார். பட் ஐப்பசி பதினான்காம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பட் ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் நாள் சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். பட் இந்த மாதத்தினுடைய பூரண விசேஷங்கள் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் வாஸ்து நாள், பூமி பூஜைக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் ஐப்பசி பதினான்காம் தேதி தீபாவளி பண்டிகை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நரகாசுரனை வதம் செய்த திருநாளாக இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பது பௌர்ணமி அன்னாபிஷேகம், சிவாலயங்கள் அனைத்திலுமே அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறுமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் விசேஷ மிகுந்த மாதமாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானும் சூரிய பகவானும் வக்ரகதியில் இருக்கிறாங்க. கேது எந்த மாற்றமும் இல்லாமல் கன்னியில் இருக்காங்க. ராகும் எந்த மாற்றமும் இல்லாமல் மீனத்தில் இருக்காங்க. பட் செவ்வாய் தான் கடகத்துக்கு நீச்சமாகிறார். பட் சூரியன் புதன் எல்லாமே துலாத்தில் இருக்கிறாங்க. பட் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கடைசியில் விருச்சிகத்துக்கு வர்றதான் இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். மாத கிரகங்கள் மாத சஞ்சாரங்களை வச்சு தான் நம்ம மாத பலன் சொல்கிறோம். பட் உங்களுடைய ஜாதக அமைப்புகளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக கிரகத்தினுடைய தொடர்புகளை வைத்தும் நடக்கக்கூடிய தசா புத்தி அமைப்புகளை வைத்தும் தான் முழு பலன்களை எடுக்க முடியுன்றது தான் உண்மையான கருத்து. பட் இந்த மாத பலன் என்பது உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த உளவியல் ரீதியாக ஒரு அறுபது சதவீதங்கள் பலன் சொல்லும் அப்படின்றத எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். பட் இந்த கிரக சஞ்சாரங்கள் பன்னெண்டு ராசிக்கு எவ்வித பலாபலன்களை தரப்போகிறது அப்படின்றத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. மீனராசி அன்பர்களே, ரொம்ப நாளாகவே ஏதாவது ஒன்று நம்மளுக்கு சாதகமாக நடந்துராதா, நம்ம பாதிப்புலேருந்து வெளில வந்துட மாட்டோமா, எப்படியாவது நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிட மாட்டோமா, ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு நாளையும் தள்ளுறதுக்கு நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய புலம்பின்னு இருக்க மீனராசினியர்கள் எல்லாமே இருக்க தான் செய்கிறது, இல்லைன்னு சொல்லப்படல.
ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரே அப்படின்ற ஒரு காலம் வரும்பொழுது அப்ராட் மைண்டு, பெரிய பெரிய சிந்தனைகள்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்கெட்ச் இருக்குது, பிளான் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட்டு செயலாக வருகிறதா அப்படின்னு வரும்பொழுது அங்கே ஒரு கேள்விக்குறிகள் தான் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சார் என்னாவது பாசிட்டிவாக சொல்லிட்டு போங்க சார், என்ன சார் ஒரு மாதம் நாங்கள் நடக்குது நடக்கலை, நீங்கள் ப்ளஸ் ப்ளஸ்ஸாக சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கை பார்க்க முடியும் அப்படின்றத தாண்டிலும் பட் உங்களுக்கு கரெக்டான ரெமடி சொன்னால் தான் நீங்கள் அதிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படின்றதான் என்னுடைய கருத்து எப்பயுமே. பட் ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிக்கும் பண்ணும்போதும் அதீத கற்பனைகள் முதல்ல பண்ணாதீங்க. நமக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ, பகவான் அம்பாள் என்ன கொடுக்குறாலோ அதை பற்றி அப்படியே பயணிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடத்திக்கோங்க. பட் பன்னெண்டாம் இடம் பலம் பெற்றால்தான் ஒரு ஜாதகன் மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சி அடைவான் அப்படின்னு சொல்லப்படுது. பட் பன்னெண்டாம் அதிபதி சனி பகவான் இங்கே வக்கரகதியாக இருக்கிறாரு, உங்கள் ராசியாதிபதியும் வக்கரகதியாக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வார்த்தை முதல்ல கவனம் வேண்டும். அப்போ சனியினுடைய பார்வை வாழ அப்போ ரெண்டாம் இடத்தில் வாக்கு, பொருள், தனம், கல்வி, கேள்வி, ஞானம், இது எல்லாமே கொஞ்சம் கவனம் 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 அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட் உங்களுடைய சுய முயற்சி ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் நடப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஒரே எடுத்த எடுப்பில் நம்ம கோல் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை சார், இன்னும் கூடுதலாக யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கணும் சார். அது சகோதரனாக இருக்கலாம், பட் நண்பனாக இருக்கலாம், பட் மனைவியாக இருக்கலாம். யாரோ ஒருத்தவங்க நம்ம கூட வச்சுட்டு ஒரு காரியத்தை பேசுறது, ஒரு காரியத்தை நிகழ்த்துறது, ஒரு இடத்த போய் பிஸ்னஸ் பண்ணுறது, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்கெல்லாம் கூடுதலாக இன்னொரு நண்பனை சப்போர்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் எல்லா வகையிலுமே இந்த மாதத்தில் இன்னொருத்தருடைய ஷேர் பண்ணிட்டு செய்யுங்க, அனைத்து காரியமும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இது எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வருமானத்தை கொடுக்கும். பட் வீடு கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, வாகனத்தால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கால்நடைகளால் யோகம், விவசாயத்தில் வந்து கால்நடைகளால் யோகம். பட்டு விவசாயமே விவசாயத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு அமோக வெற்றி அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க, ஃபண்டு மானியம் கொடுப்பாங்க அரசாங்கத்தாலே, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு மீன ராசியில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தங்கம் வாங்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு சுப செலவுகள் நடக்கும் அப்படின்ற வார்த்தையும் சொல்லலாம். பட் ஏதாவது வந்து புது புத்தாடைகள் வாங்குறதோ, அப்போ தங்கம் வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவங்களுக்காக ஒரு சிறு சேமிப்பு திட்டம் ஆரம்பிக்கிறது, இது அந்த பெண் பிள்ளைகளுக்காக நடத்தப்படும் விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு தொழில் மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சம்பளம், மந்த்லி சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு இந்த மாதத்தில் திருமணம் ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் போயின்னு இருக்கிற வரைக்குமே திருமண பாவங்களை சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலான கவனத்தை பண்ணி சேருங்க பட் சொல்லப்படுது. பட் அரசாங்கத்தால் மானியம் கிடைக்கும். அரசாங்க கேஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பட் அரசாங்கத்தால் ஒரு அனுகூலம் கிடைக்கும். அரசு துறை வேலை வாய்ப்புகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த மாதம் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு கலைத்துறை சார்ந்து இருக்கவங்க, அந்த நடன இயக்குனராகட்டும், நடிப்பு துறையில் இருக்கிறவங்க, இந்த கேமராமேன் இருக்கிறவங்களாகட்டும், அப்போ மீடியா துறையில் இருக்கிறவங்க, அப்போ ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு வெற்றி தேடித்தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த ஹேண்ட்லூம் தயாரிக்கிற, அந்த கைவினை தொழில்கள் தயாரிக்கிற, இந்த பொம்மைத்துறை தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த பொம்மைத்துறை, இந்த சின்ன சின்ன பொம்மை தயாரிக்கிறவங்க, இந்த க்யூட்டான பொம்மை தயாரிக்கிறவங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து பைசா இருபது பைசா இந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாஸ் ப்ரொடக்ஷன், ஒரே பொருளை நிறைய தயாரிக்கிறது, அதுதான் மாஸ் ப்ரொடக்ஷன். பட் அந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாமே வெற்றி மேல் வெற்றி. பட் இந்த மொபைல் சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க இந்த மாதம் வெற்றி, இந்த மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு கரன்சிகள், வெளிநாட்டு பணங்கள் எல்லாம் வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அல்லது வெளிநாட்டோடு தொடர்புகள் ஏற்படும், வெளிநாட்டு நபரோடு தொடர்புகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட்டு இரண்டாவது திருமணத்தை யோகம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது திருமணம், ஏன்னா சுக்கிரன் வரார், அதனால் ரெண்டாவது திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தந்தை வழி உறவுகளால் யோகம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். தாய் வழி சொத்துக்கள் விற்பனையாகாத சொத்துக்கள் இப்போது விற்பனையாகப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். பட் உடல் தோல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, கண் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. திருநங்கை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க இந்த மாதத்தில். நீங்கள் அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு இந்த மீனராசிக்கு இந்த மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி கொடுக்க போகிறது. வாழ்க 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 வாழ்க. ஒவ்வொரு மாத பலன்கள் என்பது கோச்சார ரீதியாக கிரக நகர்வுகளினுடைய மைய பலன்கள் ஆகும். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய விவரத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் கட்டணம் செலுத்தி சுய ஜாதகத்தை தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். வாழ்க வாழ்க வாழ்க.